யாரை பத்தி சாமி பேரு மின்னல் மாடா, மின்னல் மாதிரி இருக்கணும் தம்பி. மின்னல் ஆக மின்னல்ல மின்னலே மின்னலே வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க, தலை வாங்கிக்க, சேரு வாங்கி குடு. உள்ள இருக்கு வாரு வர ஏ அண்டா வரியா தம்பி. பாலமேடு கரெக்டாக நடக்கும் jallikattu. Palamedu jallikattu எப்பயுமே கரெக்ட் நடக்கிற கமிட்டி. ஒரு தப்பு வர்றது போயிட்டாரு. வருகின்ற மாடு டோக்கனு. வருகின்ற மாடு பாலமேடு வடக்கு தண்டல் முருகானந்த மாடு. இந்த மாட்டுக்கு தலானி ஒன்று, ட்ரிபிள் சேர் ஒன்று, ஒரு ஆள் படி. ஆ super ஆயிரம் ஒன்று எம்எல்ஏ ஆயிரம் ஒன்று.
Super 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 super.
இந்தா ஏய் உள்ளோடு ஏ பர்சன்ட் போ. அடுத்த மாடு வருகின்ற மாடு பால வடக்கு தெரு தண்டல். இப்பதான் வந்துச்சு ரெண்டு மாடா.
எப்பா பின்னாடி மாடு திரும்பிட்டு இருக்கு. மாண்புமிகு தமிழக முதல்வர் ஒரு சிறந்த கார், சிறந்த காளைக்கு. ஆனால் சிறந்த காளை தான் பரிசு வாங்கும் போல. சிறந்த காளையர்கள் நீங்கள் பிடிக்கிறதே இல்லை. சிறந்த காளை அடக்கும் வீரருக்கு மாண்புமிகு தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக வழங்கும் ஒரு கார்.
வருகின்ற மாட்டுக்கு பாலமேடு ஏய் காட்டின தங்காக சூப்பர் சிற சூப்பர் சிறப்பு.
அதுபோக வணிகவரித்துறை அமைச்சர் அனைத்து காளைகளுக்கும் வேஷ்டி, தங்க காசு, சைக்கிள், அண்டா, பெட்டு, மோட்டர் பைக்கு, இப்படி எண்ணற்ற பரிசுகளை வாரி வழங்கியிருக்காங்க.
பாப்பி மெத்த கொடு, பாப்பி மெத்த கொடு, பாப்பி மெத்த கொடு, அண்டா கொடு, தலானி கொடு, பாப்பி மெத்த, கரூர் பாப்பி மெத்த கொடு, கரூர் பாப்பி மெத்த,
ஒருத்தர் மாடுபிடி வீரர்களும் பிடிச்சி பரிசை வாங்குவீங்கன்னு பார்த்தா காளைகள் தான் பரிசு வாங்கிட்டு இருக்கு.
பாப்பி மெத்த. அடுத்த மாடு
காளையர்களுக்கு பதிலாக காளைகள் தான் பரிசு வாங்குது.
முக்குடி அவனே வர சரத்குமார் மாடு.
பூராமே காளைகளுக்கு தான் பரிசு. அனைத்து பரிசுமே காளைகள் தான் வாங்குறாங்க.
வரக்கூடிய மாடு அவனே வர சரத்குமார் மாடு. இந்த மாடு குடம் ஒன்று, பேக்கு ஒன்று, சேரு ஒன்று, தலானி ஒன்று, மாடு புடி மாடு. ஏ தம்பி, டே விடுறா, ஏ மாட்டை விடுறா. நூத்தி ஐம்பத்தி நாலு எல்லு கூட மூணு மாடு பிடிச்சு சூப்பர். ஆஹா மாடு புடி மாடு. நீ வாங்கி டக்குனு வாராசா உனக்கு கொடு. நூத்தி ஐம்பத்தி நாலு
நூத்தி அறுபத்தி ஏழுக்கு அடுத்து போடு.
நூத்தி அறுபத்தி பத்து கொடு. அடுத்த மாடு மதுரை கரிமேடு கறிக்கடை மெண்டல் குருஸ் மெண்டலா கரிமேடு கறிக்கடை மெண்டல் குருஸா சேலம் மாடு அது பேரு. சேலம் மாவட்டம் பண்ணையாபுரம் மாடு. இந்த மாட்டுக்கு ஐடிஸ் அண்டா ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, பாப்பி தலவாணி ஒன்று, விளையண்டா தங்க நாணயம் ஒன்று, சிறப்பா விளையாண்டா சைக்கிள் ஒன்று, இல்லாட்டி அண்டா மட்டுமே.
ஏ தம்பிகளா, ஒரு பயம் மாடு பிடிக்க மாட்டா. இன்னும் ஒரு ஆளுக்கு வேர்க்கல யாருக்குமே. ஏ குத்துது, ஏ சூப்பர், விட்டா குத்து, சூப்பரா தம்பி, சிறப்புடா சிறப்புடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு பிடி மாடு, விட்டு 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 விட்டு, மாடு பிடி மாடு கொடுத்து. அடுத்த மாடு, அடுத்த மாடு பாலமேடு சாந்தி மாடுப்பா. பாலமேடு சாந்தி மாடு. போத்தீஸ்வரன் பட்டு புடவை ஒன்று, அமிர்தா பால் அண்டா ஒன்று.
மாடு ஏறி நிக்கிறப்ப அதை தைரியம் வேணும்.
ஏய் இந்த மாட்டிற்கு கரூர் பாப்பி வழங்கும் தலாணி மெத்த பாப்பி, கரூர் பாப்பி வழங்கும் மெத்த ஒன்று, வெங்கடேசன் வழங்கும் ஆயிரம் ஒன்று, அண்டா ஒன்று, தலானி ஒன்று, உதயம் வழங்கும் கிட்டுபேக்கு ஒன்று, நிப்பான் சேரு ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் மெத்த ஒன்று. சுத்து மாடு சுத்துனா பரிசு, மாடு சுத்துனா சைக்கிள். மாடை புடிச்சு பாரு.
மாடு ஏறி நிக்கிறப்ப அதை தைரியம் வேணும்.
ஒரு வீரம் பிடி. சிறந்த பிடிவாரன் கார் இருக்குப்பா, முதலமைச்சர் கார் இருக்குப்பா. சிறந்த மாட்டுக்கு உதயநிதி அமைச்சர் வழங்கும் கார் ஒன்றுப்பா. இரண்டாவது சிறந்த பரிசு மாட்டுக்கு பொன்குமார் வழங்கும் நாட்டு பசுமாடுப்பா. அதே மாதிரி இரண்டாவது சிறந்த முடிவாரனுக்கு சோழ எம்எல்ஏ வெங்கடேசன் வழங்கும் அப்பாச்சி பைக் இருப்பா. அதே போன்று மதுரை முனிசாலை சிவ சிவகிருஷ்ணன் மோட்டார் அப்பாச்சி பைக் ஒன்றுப்பா. பரிசு வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நிறுவனங்களுக்கு கோடான கோடி நன்றிகளை பா. ஏ மாடு மாட்டிக்கிடுச்சாப்பா, ஏ உள்ள பாருண்ணே. ஏ மாடு மாட்டிக்கிடுச்சாப்பா பாரு பண்ணாண்டு. ஏ மாடு மாட்டிச்சா பாருன்னு பாரு, என்னன்னு பாருப்பா. உள்ள அந்த பரிசு பொருள் ஏத்துறவங்க தரவங்க வந்து சுறுசுறுப்பா இருக்கணும், வேடிக்கை பார்க்கறது கீழே இறங்கி போய்க்க. பரிசு பொருள் எடுத்து ஆளுங்க தொண்டரணி சுறுசுறுப்பா எடுத்தா எடுத்துக்கூடு, இல்லாட்டி பின்னாடி இறங்கி வீட்டுக்கு போயிரு. சொல்லிட்டேன், நீ வேலை பார்க்க வந்திருக்க, வேடிக்கை பார்க்க வரல. என்ன பாரு, என்ன என்ன ஒதுங்கிக்க, கூப்பிடு பாப்பி மெத்த கூப்பிடு, அப்படி கூப்பிடு கூப்பிடு, சுத்து சுத்து கூப்பிடு. அண்டா சூப்பர். மாடு காண்டு போ, மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு, எல்லாருக்கும் போயிருச்சு. மாடு பிடி மாடு.
புடிங்கிட்டாங்க. என்ன மாடு? அடுத்த மாடு டோக்கனு. ஏ இந்த மெம்பர், ஏ கமிட்டி உறுப்பினர் எங்க பாருங்க? கமிட்டி உறுப்பினர் யார் உள்ள இருக்கா? கமிட்டி உறுப்பினர்கள் மெத்த வாங்கிக்க. பாப்பி மெத்தையா கொடு, பாப்பி மெத்தையா என்ன கொடுப்பா, பாப்பி மெத்தையா கொடுத்து கொடுப்பா. கமிட்டி உறுப்பினர் உடனடியாக வாடகை வாங்கப்பா. அடுத்து திண்டுக்கல் மாவட்டம் அம்மைநாயக்கர் பெரிய சாமி மாடு. திண்டுக்கல் மாவட்டம் அம்மைநாயக்கர் பெரியசாமி மாடு. இந்த மாட்டுக்கு சென்னை வேல் பிராண்டு டிராவல் பேக்கு, உதயம் குட்டி பேக்கு, அண்டா சேரு, நிப்பான் சேரு வாங்கிக்க. விளையாண்ட பரிசு.
சார் ரன்வேல ரெண்டு மாடு தலை வச்சுக்கிச்சு அந்த ஓனருக்கு பாருங்க.
மாடு புடி மாடு இல்ல, மாடு காண்டு போ, மாடு காண்டு போ. அடுத்த மாட்டு டோக்கனு.
காளைக்கு வழி தான் விடுறீங்க தம்பி.
எஸ்கே மாட்டு தின வழங்கும் தங்க காசு.
அனைத்து காளைக்கும் வணிகவரித்துறை அமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு வேஷ்டி, தங்க காசு, சைக்கிளு, அண்டா, பல பரிசு அறிவிச்சிருக்காரு.
எஸ்கே மாட்டு தங்க காசுப்பா. ஈரோடு எஸ்கே மாட்டு தங்க காசு. ஒரு தென்னங்கண்டு, விவி சேரு,
யாருனாலும் பிடிச்சி வாங்க தம்பி.
விவி நேஷனல் சேரு, விவி நேஷனல் சேரு.
பூரா பரிசு காளை தான் வாங்கிட்டு போயிட்டு இருக்கு. களத்துல இருக்க காளையர்கள் அதை காளை அடக்குமாறு அந்த காளை அடக்கி அந்த பரிசு காரு பைக்கெல்லாம் நிற்கிதியா உங்களுக்காக தான் அதெல்லாம்.
புடிச்சு பாரு. என்ன மாடு? ஆகா சூப்பரு. இந்த மாடு கருப்பு. ஏ தலை நூறுவா மெத்த மெத்த தங்க காசு மெத்த வாங்கிக்க தம்பி, தம்பி மெத்தையா வாங்கிக்க, மெத்தன்னு வாங்கிக்க. உள்ள தங்க காசு இருக்கு, உள்ள உள்ள போட்டாச்சு. மெத்த கரூர் பாப்பி வழங்க மெத்த, உள்ள தங்க காசு இருக்கு. அடுத்த மாடு சூப்பர். சிவகங்கை மாவட்டம் கருசாமி மாடு, ஓசாரிப்பட்டி மதியரசு மாடுப்பா. மாடு ஜெயிச்சிருச்சு. கொடுத்துரு. சிவகங்கை ஓசாரிப்பட்டி மாடு வாங்கி போ. சரி வாங்கி, சரி வாங்கிக்க. டேய் வாங்கிட்டு போடா தம்பி, டேய் வாங்கிட்டு போடா. குருவித்துறை பிஎம்கே விஜயமாடு சூப்பர். இந்த அண்டா சீல்டு தலைகாணி சேரு சர்பேசரு அனைத்து மாதிரி வாங்கிட்டு போ. அடுத்து சின்ன ராசாக்கூர் விஜயன் விஜயன் மாடு அண்டா ஐடிசி அண்டா கரூர் பாப்பி தலகாணி சூப்பர். மாடு ஜெயிச்சிருச்சு. மாடு வாங்கிட்டு பாருங்க. என்ன இங்க வேணா, எங்க வேணா, எங்க வாங்கிட்டு போ. ஏ இங்க பாருண்ணே. அடுத்த மாடு palamedu சாத்தவர் நகர் சங்கிலி மாடு. இந்த மாடு வீரா பிரஸ். இந்த மாட்டுக்கு அண்டா ஒன்று, பாப்பி வழங்கும் தானி ஒன்று, நிப்பான் சேரு ஒன்று. புடிச்சு பாரு, சூடிச்சு பாரு, ஒரு ஆள் புடி. சிறப்பான காலை, சின்ன காலை, சிறப்பா நல்ல மாடுப்பா. மாடு மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. வாணே வாணே வாணே. இன்னும் சேர வாங்கிட்டு போ. சேரு சேரு வாங்கிட்டு போ. சேரு சேரு நிப்பான் சேரு. அடுத்த மாடு கோணப்பட்டி மண்டைமா மாடு. ஆகா சூப்பர். இந்த அண்டா வாங்கிக்க. ஏ அங்கனே, ஏ லூசா நீ.
மாட்டுக்காரன் எங்க வரணும்? போயிட்டே இருக்கு நீ வாட்டுக்கு. அடுத்த மாடு சோழம் வந்தா நெடுங்கோலம் ரஞ்சித் மாடு. சோழ வந்தா நெடுங்கோலம். அது சொல்ல மாட்டான், அது சொல்ல மாட்டான் சார், சொல்ல மாட்டான். ரஞ்சித் குமார் மாடு சொல்லுவான். சொல்ல முடியாது, சொல்ல மாட்டான், சொல்ல முடியாது. ஜாதி பேர சொல்ல முடியாது. அரசின் உத்தரவுப்படி நடக்கு jallikattu பாராளுமன்றம் சொல்லிக்கிட்டு சொல்ல முடியாது. அமைச்சர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும், எம்எல்ஏ வழங்கும் ஆயிரம் ஒன்று, அண்டா ஒன்று, சேரு ஒன்று, கனகந்த ஒன்று.
இந்த சுற்று இந்த வீரர்கள் கவனத்திற்கு இந்த சுற்று நிறைவடைவதற்கு இன்னும் பதினைந்து நிமிடங்களே உள்ளன. இந்த சுற்று நிறைவடைந்தவுடன் அடுத்த சுற்று விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கார் பரிசு.
சேர்ந்த மாடுப்பா. அண்டா வாங்கிக்க, அண்டா தண்ணி கொடு. சேர்ந்த மங்களா
அணு காளைகளுக்கு பதிவு பெற்ற காளைகள் அனைத்துக்கும் மாண்புமிகு விளையாட்டுத்துறை மாண்புமிகு வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் வேஷ்டி, சைக்கிளு, தங்க காசு, பீரோ, கட்லு, மெத்த எல்லாம் இருக்கு.
டோக்கன் வரக்கூடிய மாடு பாலமேடு சூரி மாடு, கரி சூர்யா மாடுப்பா. சூப்பர். அப்படி
பூராமே காளைகள் தான் வாங்குறாங்க. தம்பி ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கணும். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி, பொங்கல் வாழ்த்துக்கள்.
வாய்ப்பு இல்ல சார். மாட்டுக்காரு மாட்டுக்காரு, ஏய் மாட்டுக்கார வாங்கிட்டு போ, மாட்டுக்கார வாங்கிட்டு போ.
மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க, மாட்டுக்கார் பரிசு வாங்கிட்டு போங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு பாலமேடு மகாமணி மாடு. இந்த அண்டா வாங்கிட்டு போ, அண்டா பாவி சேரு வாங்கிக்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு சென்னை சிங்கார தோட்ட பிச்சைமணி மாடுப்பா. சென்னை சிங்கார பிச்சை மாடு. அண்டா ஒன்று, சர்வே சேரு ஒன்று, கரூர் பாப்பி வழங்கு மெத்த ஒன்று, ஒரு தங்க காசு ஒன்று.
பதிவு பெற்ற காளைகள் அனைத்துக்கும் மாண்புமிகு வணிக வரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு வேஷ்டி,
சென்னை சிங்கார தோட்ட மாடு பிடிச்சுக்க.
சிறந்த காளைக்கு தங்க காசு, சைக்கிளு,
சூப்பர். இந்த தங்க காசு, தங்க காசு வாங்கிக்க, மெத்தையா வாங்கிக்க.
சைக்கிளு,
வாழ்த்துக்கள்.
அண்டா, பீரோ.
அடுத்த மாடு டோக்கனு.
சிறந்த காளைக்கு தமிழக தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு கார்.
அடுத்த மாடு பாலமேடு தனக்குமார் மாடுப்பா. ஆஹா, மாடு பிடி மாடு இல்ல, மாடு ஜெயிச்சிருச்சு.
சிறந்த காளை அடக்கும் வீரருக்கு ஒரு கார்.
இந்த வாங்கி மெத்த வாங்கிக்க, மெத்த தங்க காசு. ஏ மெத்த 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 வாங்கிக்க, மெத்த வாங்கிக்க.
காலை ரிட்டர்ன் வருது. கொஞ்சம் மாடுபிடி வீரர்கள், களத்தில் இருக்க வீரர்கள் கவனமா இருங்க.
ஏ மெத்த கொடு, மெத்த கொடு. ஆஹா சூப்பர் சூப்பரு. விட்டா குத்து. ஆறு மாட்டுக்கு சைக்கிள் தரல. வீர மங்கை எந்த ஊருப்பா? நத்தா நத்தம் வத்திப்பட்டி வீர மங்கையின் காமாடு களம் வருகிறது. இந்த காளைக்கு எம்பிஎம் அண்டா ஒன்று, அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தங்க காசு ஒன்று, விவி நேஷனல் சேரு ஒன்று, சென்னை வேலுப்பன் கிட்டுப்பை ஒன்று, பாப்பி தலைன் ஒன்று. ஆக ரோஜா பூ குலுங்குது. வீரமங்கைக்கு வாழ்த்துக்கள். தங்கை வாழ்த்துக்கள், வாங்கிட்டு போ.
உங்க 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 வாங்கிட்டு போனேன். உள்ள இருக்கு, உள்ள இருக்கு. அடுத்த மாடு அலங்காநல்லூர் ஒத்தவீடு கணேஷ் சக்தி மாடு. அலங்காநல்லூர் கணேஷ் சக்தி மாடு. இந்த மாட்டுக்கு ஐடிசி அண்டா ஒன்று, பாப்பி தலைகாணி ஒன்று, ரோசாப்பு குலுங்குது. அம்மா எம்எல்ஏ வழங்கும் ஆயிரம் கிஃப்ட் ஒன்று. அடுத்த மாடு மேல பனங்காடி குமார் மாடு. மேல பனங்காடி குமார் மாடு. இந்த மாட்டுக்கு ஐடிசி அண்டா ஒன்று, பாப்பி தலைகாணி ஒன்று, விவி சேர் ஒன்று, தென்னங்கண்டு ஒன்று.
பின்னாடி மாடு வந்துகிட்டு இருக்கு.
வருது புடிச்சுக்கோ. பவண்டா கம்பெனி வழங்கு ஸ்மார்ட் வாட்ச் அண்டா சென்னை என்ன brand? Vel brand travel bag தலகாணி சேரு சூப்பரு. அண்ணாச்சி வீடியோ அப்புறம் வா, பரிசு வாங்கிட்டு போங்க. உங்க மாடு போய் எடுத்துக்கலாம்ல. அடுத்த மாடு மதுரை வெங்கடேஷ்குமார் மாடுப்பா. மதுரை வெங்கடேஷ்குமார் மாடு. இந்த காளைக்கு ஐடிசி அண்டா, தலகாணி மெத்து, சர்பைஸ் சேரு, ஸ்மார்ட் வாட்ச். ஸ்மார்ட் வாட்ச் பவண்டா வழங்கு ஸ்மார்ட் வாட்ச் தூக்கு சார், தூக்கு தூக்கு போ. சர்ப்ரைஸ் ஸ்மார்ட் வாட்ச் ஐயாயிரம் மதி ஸ்மார்ட் வாட்ச். விளையாண்டா பாப்பி மெத்த சுத்த சொல்லு, சுத்தின மெத்த சுத்தின ஆகா சூப்பர் மெத்த இல்ல இது முடிஞ்ச வாட்ச் இருக்கு, அண்டா இருக்கு, சேர் வாங்கிக்க. சேர் சேர் விடு. சர்ப்ரைஸ் சேரு, கோயம்புத்தூர் சர்ப்ரைஸ் சேரு. அழகா சம்முன்னு உட்காரு வீட்டுல போய். அடுத்த மாடு மதுரை பேச்சிகுளம் பனங்காடி மகாலிங்க சன்ஸ் மாடு. மதுரை பனங்காடி சன்ஸ் மாடுப்பா. அண்டா ஒன்று, நிப்பான் சேரு ஒன்று, பாப்பி தலைவன் ஒன்று. வாங்கிக்க மாடு சைசஸ். ஏய் போறத பாரியா, வச்சுக்க பரிசு நின்று. அடுத்த மாடு லிங்காவடி ஆண்டிசாமி மாடு. லிங்காவடி ஆண்டிசாமி மாடு. இந்த காளைக்கு அண்டா ஒன்று, பாப்பி தானி ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, ஹாட் பாக்ஸ் ஒன்று, புள்ளி வச்ச மாடு சூப்பர் மாடு.
இந்த இந்த சுற்றின் கடைசி இரண்டு மாடு பிரபு.
இன்னொரு சேரு
இந்த சுற்றோட கடைசி இரண்டு மாடு.
வாங்கிக்க. கடைசி இரண்டு சுற்று.
இந்த சுற்றின் கடைசி இரண்டு மாடு.
மதுரை பறவை சீலக்காரி சன்மதி மாடுப்பா. புல்லட்டு மறை, புல்லட்டு மறை மாடு. புல்லட்டு மாதிரி டப்ப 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 டப்பன்னு வரணும். அண்டா சொல்லியாச்சுல. அண்டா ஒன்று, பாப்பி தலைனி ஒன்று, விவி நேஷனல் சேரு ஒன்று, தென்னங்கண்டு ஒன்று, ஆரஞ்சு மொபைல்ஸ் குட்டி பேக்கு ஒன்று. புடிச்சுக்க மாடு வருது. புல்லட்டு மாடு டப்ப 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 டப்பன்னு வருது. புடிச்சுக்கோ சூப்பரு மாடு, புடி மாடு. கொடு.
வாடா வாடா தம்பி, வாடா தம்பி, வாடா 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 வாடா. நூத்தி எழுபத்தி எட்டு. அடுத்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மணப்பட்டி தலைவர் கே பி முரளிதரன் மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் கே பி முரளிதரன் மாடு. ஐடிசி அண்டா ஒன்று, பாப்பி தலானி ஒன்று, நிப்பான் சேர் ஒன்று.
பிரபு, இந்த இந்த சுற்றோட கடைசி மாடு. இந்த சுற்றோட கடைசி மாடு.
லாஸ்ட் சுற்று. விளையாண்டா விளையாண்டா அமைச்சர் பிடிஆர் வழங்கும் தங்க காசு.
கடைசி அஞ்சு நிமிஷமா பிரபு, கடைசி அஞ்சு நிமிஷமா.
விளையாண்டா அமைச்சர் பிடிஆர் வழங்கும் தங்க காசு. இல்லையாச்சுனே.
இந்தா
விளையாண்டா அமைச்சர் பிடிஆர் தங்க காசு. சூப்பரே. இந்த தங்க காசு வாங்கிக்க. இந்த ஒருப்பா. ஏய் இந்த வா. ஏய் ஏய் தங்க காசு வாங்கி போடுவா. தங்க காசுல இருக்கு. ஏய் முடிஞ்சுச்சு. பாய் பாய் பாய். ஆ வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. பிடிச்சா பரிசு இல்லை, பிடிச்சா பரிசு இல்லை, பிடிச்சா மாட்டுக்காரது பரிசு இல்லை. முடிஞ்சு தம்பி, பிடிக்காத. பிடிக்கணும்லப்பா, நீ ஒரு மாடு பிடிக்கலப்பா. மராவட்டி வீரமணி மாடு வர மாடு. மராவட்டி வீரமணி மாடு. அண்டா தலகாணி சேரு எல்லாம் இருக்கு. அள்ளிக்க, பரிசை கொண்டு போய்க்க. லாஸ்ட் மாடு. இந்த சுற்றின் கடைசி நிமிடம், கடைசி மாடு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா?
இந்த சுற்றோட கடைசி மாடு.
சொல்லியாச்சுனே. ஏய் குத்துதே, தொட்டு பாரு. இந்த மாதிரி தங்க காசு, தங்க நாணயம். ஈரோடு எஸ்கே மாட்டு தங்க நாணயம். தொட்டு பாத்துக்க, தங்க காசு. இந்த நாலாவது இறுதி மாடு தங்க காசுப்பா. சில நண்பர்களுக்கெல்லாம் வீரர்களுக்கு முடின்னு கொலையில நெத்தியில திணீர் அலையில அப்படியே இருக்கு. அப்ப மாடே பிடிக்கலன்னு அர்த்தம். ஏய் மாடு லோனு உள்ள வெளியே வெளியே வா, வெளியே வா. ஆஹா சூப்பர் தம்பி, சிறப்புடா, சூப்பரா மாடு பிடி மாடு. வாழ்த்துக்கள்.
அந்த ஸ்டேஜ், இந்த பப்ளிக் ஸ்டேஜ், இந்த எல்லாமே கொஞ்சம் கீழே இருக்குங்க.
நூத்தி எண்பது
நிறைய க்ரௌட் இருக்காங்க. அந்த ஸ்டேஜ் எல்லாமே கொஞ்சம் கீழே இருக்க சொல்லுங்க.
தங்க தம்பி.
பேசு பேசு.
இந்த லோடு அவன் அங்க தம்பி. நூத்தி எண்பது. ஆ வரட்டும். ஏ முடிஞ்சு வெளியே போ. ஏ மாடா உட்காத. நான்காவது சுற்று முடிவடைந்தது. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சந்திப்போம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.